Envazhi cinema நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். Vijay நடிப்பில் உருவாகி கொண்டிருக்கிற GOAT படத்தின் மூணாவது போஸ்டர் ஒன்று இப்போ அண்மையில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுவரைக்கும் அந்த படத்தினுடைய போஸ்டர்கள் மற்றும் பாடல்கள் இது ஒவ்வொன்றும் வெளிவரும் போதும் ரொம்ப கலவையான விமர்சனம் தான் வந்திருக்கு. குறிப்பாக அந்த முதல் சிங்கிள் வெளிவந்த போது வந்து யாருக்குமே பிடிக்கல. இரண்டாவது பாடல் வெளியான போது அதில் பவதாரணியின் குரலை வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. அதாவது அந்த குரலை போலவே ஒரு பிரதி எடுத்து அதை பண்ணியிருந்தாங்க. அதனால் அதை கேட்ட எல்லோருக்குமே ஒரு ஆச்சரியம் இருந்தது. ஏஐ தொழில்நுட்பத்தில் இந்த அளவு செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு பிரமிப்பு இருந்தது. பாடலும் வந்து அது பரவாயில்ல அப்படிங்கிற கேட்டகரியில் சேர்த்துட்டாங்க. மூன்றாவது சிங்கிள் சில நாட்களுக்கு முன்னே வெளியாச்சு, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த பாடலுக்கு, அந்த பாடல் மட்டும் இல்லை, அந்த பாடலில் காட்டப்பட்ட விஜயுடைய தோற்றத்தையே வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அது வந்து டிஏஜிங் முறையில் விஜயை வயசு குறைச்சி காட்டுறதா சொல்லி அது ஒரு காமெடி பண்ண மாதிரி வந்து அது ஆயிடுச்சு. அந்த பாட்டில் பார்க்கும்போது அப்படி இருந்தது. அதனால எல்லாருமே அதை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. இன்னும் சிலர் ஒரு பக்கம் ஒருபடி மேலே போயிட்டு யுவன் சங்கர் ராஜாவுக்கு அட்வைஸ் பண்ணாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, நீங்கள் வந்து இந்த படத்துக்கு இன்னும் ஒரு இரண்டு சுவாரஸ்யமான பாடல், நல்ல இனிமையான பாடல்களை போட்டு இந்த படத்தில் பயன்படுத்தி அதை விடுங்க, அப்போ தான் வந்து ரசிகர்கள் திருப்தி ஆவாங்க, இல்லைன்னா இது படத்தினுடைய முடிவை பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து வெங்கட் பிரபு ஒரு மூன்றாவது போஸ்டர் ஒன்று வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் ரிலீஸ் பண்ண எல்லாத்துக்குமே ஒரு விமர்சனம் இருந்துக்கிட்டு தான் இருந்தது. ஆனால் இந்த மூன்றாவது போஸ்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது, ஸ்டன்னிங்காக இருக்குது விஜயோட லுக் அதில். இதுவும் அந்த டிஏஜிங் பண்ணப்பட்ட Vijay தான். அப்போது நம்ம இந்த வெளியாகிற ஒன்னொன்று வச்சு இந்த படத்தோட தோற்றம் இப்படி இருக்கும், அந்த படத்தோட கண்டென்ட் இப்படித்தான் இருக்கும், அந்த படம் இப்படித்தான் இருக்குன்னு ஒரு முன்முடிவுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு உதாரணம் இந்த இப்போ வெளியாகி இருக்கிற போஸ்டர். இந்த போஸ்டர் உண்மையில நல்லா இருக்கு. பொதுவாகவே நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க இந்த இப்போ விஜயை கிண்டல் அடிக்கணுன்றதுக்காக வந்து கிடைக்கிறதெல்லாம் வச்சு ட்ரோல் பண்றது தவறு. அதை விட படம் வந்து அதை பார்த்த பிறகு அதுல வந்து நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் வந்து அல்லது நீங்க கிண்டல் அடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த படம் இருந்ததுன்னா அப்ப பண்ணலாம். ஆனா இப்பவே படத்தோட எதுவுமே தெரியாம வெறும் ஒரு பாட்டு அல்லது சில போஸ்டர்கள் இதை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு படம் வந்து இவ்வளோதான் இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறது தவறான ஒன்று. இணையத்தில் அதாவது சமூக வெளியில் யாரையுமே கட்டுப்படுத்த முடியாது. சமூக ஊடகங்களில் பலரும் மனசுக்கு பட்டதை தனக்கு என்னென்ன தோணுதோ அதையெல்லாம் வந்து அவங்க அந்த பதிவுகளாக எழுதி வைக்கிறாங்க.
அது அதோட நிற்கிறது இல்லை, அது உலகம் முழுக்க பரவுது, படிப்பவர் எல்லோரிடம் போய் சேருது. அதனுடைய விளைவு படத்தை பற்றிய மதிப்பீடு, இந்த படம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அதுதான் திரைப்படத்தை பெருமளவு பாதிக்குது. குறிப்பாக பெரிய படங்களை பெரிதும் பாதிப்பது இந்த மாதிரியான ஒரு முன்முடிவுகள் தான். அதனால GOAT விஷயத்துல அப்படி ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. காரணம், அந்த படத்தோட இயக்குனர் மிக பொறுப்பான இயக்குனர்னு பேர் எடுத்தவர். அவரை வைத்து படம் செய்த எந்த தயாரிப்பாளரும் இதுவரைக்கும் அவர் குறை சொன்னதே இல்லை. அதுதான் வெங்கட் பிரபுவோட ஸ்பெஷல். வெங்கட் பிரபு முதல் படத்துலேருந்து கடைசியாக ஒரு படம் கஸ்டடின்னு பண்ணார். அந்த படம் சரியாக போகலன்னா கூட அந்த தயாரிப்பாளர்கள் யாருமே வெங்கட் பிரபு மோசமானவர், அவரால் எங்களுக்கு இவ்வளோ நஷ்டம், அவருக்கு படம் எடுக்க தெரியல, அல்லது அவருடைய ரசனை சரியில்லை, இப்படி யாருமே குறை சொன்னதே இல்லை. அதுதான் வெங்கட் பிரபுவோட ஸ்பெஷலு. இந்த படத்திலும் அவர் தனது பேரை வந்து காப்பாற்றிப்பார். காரணம், அஜித்துக்கு ஒரு மங்காத்தா கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு படம் வேணும்னு சொல்லித்தான் Vijay வந்து அவரை புக் பண்ணார் வெங்கட் பிரபுவை. அது கூட இப்போ இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டார். மங்காத்தா சமயம், அந்த மங்காத்தாவுக்கு அடுத்த சில ஆண்டுகளில் வந்து அவருக்கு ஒரு உறுதி கொடுத்திருந்தாரு. அந்த உறுதியை எப்போ காப்பாத்துறாரு பாருங்க. கஸ்டடின்ற படம் சரியா போல வெங்கட் பிரபுக்கு, அந்த நேரத்துல அவரை கூப்பிட்டு வாய்ப்பு தர்றாரு. அதுதான் இதுல நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம். இந்த படம் ஏன் நல்லா ஓடணும் அப்படிங்கிறதுக்கான காரணமும் கூட அதுதான். அவர் வந்து வெற்றி மிதப்புல இருக்கிற ஒரு இயக்குனரை கூப்பிட்டு வந்து இதை கொடுக்கல. ஒரு படம் விழுந்துருச்சு, இருந்தாலும் நம்ம அவருக்கு கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம், அவரை கூப்பிட்டு வந்து நம்ம கண்டிப்பாக படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இந்த படத்தை கொடுத்துருக்காரு. அதனால வந்து வெங்கட் பிரபு தன் மீது Vijay வைத்திருக்கிற நம்பிக்கையை நிச்சயமா காப்பாற்றுவார் அப்படின்றது தான் நானும் நம்புறேன். காரணம், அண்மையில் நான் முன்னே சொல்லியிருந்தேன், அண்மையில் இந்த படத்தோட டீசர் ஒன்று பார்த்தேன், ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அந்த லெவலுக்கு இந்த படமும் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை இப்போ வெளியிட்டிருக்கிற அந்த மூன்றாவது போஸ்டர் தருது. விஜயோட படத்தை அப்டேட் பார்த்துட்டோம். அடுத்து யாரு, வேற யாரு, நம்ம Ajithkumar தான். அவர் படத்தோட அப்டேட்டையும் அப்படியே பார்த்துருவோம். ஏன்னா ரீசெண்டாக நேற்று வந்து இன்னொரு அப்டேட் விட்டுருக்காங்க படத்துக்கு. அந்த படத்தில் நடிக்கிற அஜித்தோட தோற்றங்களை இது வரைக்கும் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து படத்தில் அவருடன் நடிக்கிற முக்கிய நடிகர்களுடைய தோற்றம், முதல் தோற்றத்தை வந்து வெளியிட்டு இருக்காங்க. சமீபத்தில் வந்து அர்ஜுனோட அந்த முதல் தோற்றத்தை வெளியிட்டாங்க. அப்புறம் ஆரவ், நீங்கள் ஒரு வீடியோ பார்த்தீங்க இல்லையா, அஜித் வந்து அஜர்பைஜான் ஷூட்டிங்கில் கார் ஓட்டிகிட்டு போயிட்டு அது ஒரு விபத்துக்குள்ளாகும், காருக்குள்ளே இந்த ஒரு நடிகர் இருப்பார், அவர் தான் ஆரவ். அந்த காட்சியில் வந்து அந்த ஆரவோட முதல் தோற்றத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்படி படம் வந்து சீக்கிரம் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான சமிக்கைகளை வந்து அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் வந்து படம் ஷூட்டிங் போகுது, ரெண்டு படம் ஒரே இடத்துல ஷூட்டிங் போகுது அப்படின்னு அந்த அப்டேட் வந்துட்டு இருந்தது. இப்போ படம் எப்போ வெளிவரப்போகுது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்குன்னு நினைக்கிறேன். அதேமா அந்த தீபாவளி சமயத்திலேயே இந்த படம் Vidaamuyarchi வருவதற்கான அத்தனை அறிகுறிகளும் தெரியுது. அதனால தான் வந்து வரிசையாக வந்து படத்தோட PRO Suresh Chandra வந்து வரிசையாக படத்தினுடைய அப்டேட்டுகளை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கார், படங்களை வெளியிடுறாங்க. அதே போல் விரைவில் இந்த படம் எந்த தேதியில் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அந்த உண்மையை வந்து சீக்கிரமாக வந்து சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஸோ விடாமுயற்சியை வந்து சீக்கிரமாக வெளியில் விடுவதற்கான அந்த வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் பாசிட்டிவான செய்தி. இதில் இப்போ இன்னொரு ஒரு இது என்ன பண்ணுறாங்க எல்லாரும், லைக்கா நிறுவனம் அவ்வளோதான், அவங்க கதை முடிஞ்சிருச்சு, விரைவில் வந்து அவங்க பட கம்பெனியை இழுத்து மூட போகிறாங்க அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. திரைத்துறையில் உள்ள சிலரை கூட வந்து லைக்கா நிறுவனத்தை வந்து போட்டி போட்டுட்டு எல்லாரும் அழிச்சிட்டாங்க. அந்த நிறுவனம் தொடர்ச்சியாக தோல்விகளை சந்திச்சதால வந்து பட தயாரிப்பை கைவிட போகுது அப்படியெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பேசிட்டு இருந்தாங்க. லைக்கா நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க கையில் இப்போவும் பெரிய படங்கள் 4 பெரிய படங்கள் இருக்கின்றன. ஒன்று வந்து Vidaamuyarchi, இன்னொன்று பெரிய படமான வேட்டையன் இருக்குது. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா Vijay யோட மகன் நடிக்கிற ஒரு படம் இருக்குது. இன்னும் 2 படங்கள் வந்து அவங்களுடைய தயாரிப்பில் இருக்கின்றன. பிற மொழி, அதாவது தெலுங்கு மற்றும் இந்தியிலும் வந்து அவங்க படம் பண்ணுறாங்க. அந்த படங்களும் லைனப்பில் இருக்குது. போதாததுக்கு இந்தியன் 3 ஒன்று இருக்குது. இப்போ இத்தனை படங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிற அவங்க இது எல்லாத்தையும் வந்து அப்படியே கைவிட்டுட்டு இந்த நாட்டை விட்டு வெளியேற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் நிறைய வந்துட்டு இருக்கு. அது எதுவும் உண்மை இல்லை அப்படிங்கிறத வந்து லைக்கா நிறுவனம் அந்த இங்கே இருக்கிற அங்கே அதிகாரிகள் கூட நான் பேசும்போது அவங்க சொன்ன தகவல் அது. எங்களுக்கு அப்படி என்ன பெரிய நஷ்டம் வந்துடுச்சு, இந்தியன் 2 சரியா போலங்கிறது உண்மைதான், ஆனால் அதை எங்களால் சரி கட்டிக்க முடியும். இந்தியன் 3யை வந்து நல்லா பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இந்தியன் 3 வெளிவரும் போது இந்த இமேஜ் வந்து கண்டிப்பாக அதுலேருந்து நாங்கள் மீண்டு வந்துடுவோம் அப்படின்னு அவங்க நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து 2 பெரிய படங்கள் Vidaamuyarchi, வேட்டையன் இருக்கு. இந்த படங்கள் வந்து லைக்காவை காப்பாற்றும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. இது வரைக்கும் லைக்கா பல படங்கள் தயாரிச்சிருச்சு. அதில் சில சரிபாதி தோல்வி படங்கள், பாதி படங்கள் வெற்றின்னா பாதி படங்கள் தோல்வி படங்களா போச்சு. இப்போ பொன்னியின் செல்வன் 1, 2 மெகா வெற்றின்னா அதுக்கு இணையா வந்து இப்போ சந்திரமுகி, இன்னும் சில படங்கள் வந்து அந்த ரேஞ்சில் வந்து கீழே விழுந்துருச்சு. அதனால லைக்காவை பொறுத்த வரைக்கும் வந்து வெற்றி தோல்வி இரண்டும் 50-50 தான் இருக்கு. இப்போ ஒரு படம் பெரிய படம் ஒன்று நல்லா போச்சுன்னா கூட, ஒரு ஜெயிலர் லெவலுக்கு ஒரு படம் ஓடிடுச்சுனாலே லைக்கா வந்து தொடர்ந்து இங்க தமிழ்ல படங்கள் செய்வாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு இது என்னன்னா, நல்ல ஸ்கிரிப்ட், சரியான இயக்குனர்கள், இவங்களை வந்து அவங்க ஆரம்பத்துல இருந்தே அப்படிதான் பண்றாங்க. ஆனா ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு கடைசி நேரத்துல சொதப்புது, ரிலீஸ் தேதியில வந்து குழப்படிகள் வருது.
அதே போல படத்தை வெளியிடும் போது சரியான ப்ரொமோஷன் இல்லாமல் அல்லது வெளியிடும் போது ஏற்படுகிற குளறுபடிகளால் வந்து அந்த படமே வந்து பாதிக்குது. இது வந்து தொடர்ந்து சில படங்கள்ல லைக்காவோட படங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுவும் குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்ன்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமையை வச்சுக்கிட்டு தர்பார் படத்தை எடுத்து தர்பார் படத்தை அவங்க ரிலீஸ் பண்ண விதமெல்லாம் வந்து ரசிகர்கள் வந்து இப்போ வரைக்கும் அதை வருத்தத்தோட நினைச்சு பார்க்குறாங்க. அதனால லைக்கா வந்து இப்போ இந்த நேரத்துல கொஞ்சம் வந்து நிதானிச்சு கதைகளை, சரியான கதைகளை தேர்ந்தெடுத்து சரியான பட்ஜெட்ல படங்கள் வந்து பண்ண வேண்டிய ஒரு சூழல் அவங்களுக்கும் இருக்கு. எவ்வளோ பெரிய நிறுவனம் வந்தாலும் தொடர் நஷ்டம் அப்படின்னு வரும்போது யாராலும் வந்து அதை தாங்க முடியாது. அதை மீறி படம் எடுத்துக்கிட்டே இருக்கவும் முடியாது. அது இங்க தமிழ்நாடுல ஆந்திரா பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற நிறுவனங்கள் எல்லாம் உபத்தொழில்கள் கையில வச்சுக்கிட்டே இருக்காங்க. சினிமா மட்டுமே பிரதானம் இல்லை. அதனால அந்த உபத்தொழில்கள் கை கொடுக்குது, சினிமாவுக்கு அதை எடுத்து போடுறாங்க. லைக்காவும் கிட்டத்தட்ட அப்படித்தான். அவங்களுக்கும் உபத்தொழில்கள் ஏராளமா இருக்கு. ஒரு 100 தொழில்களை செய்யற ஒரு நிறுவனம் அப்படின்னு லைக்காவை சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது வேற, பட் அவங்களுக்கு பேர் எப்படி. இது சினிமா மட்டும் இல்லை, சினிமா மாதிரி 100 தொழில் அவங்க பண்றாங்க. அதனால இந்த நஷ்டம் அவங்களுக்கு பெருசா பாதிக்காது. மற்ற தொழில்களிலிருந்து வருகிற லாபத்தை, வருமானத்தை வைத்து வந்து அவங்க சமாளிச்சுப்பாங்க அப்படின்றாங்க. ஆனா அது ரொம்ப நாளைக்கு வந்து கை கொடுக்காது. தொடர்ச்சியா சில வெற்றி படங்கள் அமையிறது நிச்சயம். அதுக்கு வந்து லைக்கா இப்பவே வந்து சரியான திட்டத்தோடு விடாமுயற்சியையும் வேட்டையினையும் களம் இருக்கணும். கிடைச்ச ஏதோ ஒரு டேட்டு, இந்த டேட் ஃப்ரீ ஆகுது அப்படின்னு மட்டும் வந்து பண்றக்கூடாது. பண்ணா அது மிகப்பெரிய தவறா முடியும். அதனால இனி வரும் காலங்களில் அவங்க லைனப்ல ஒரு 6-7 படங்கள் இருக்கு. இந்த படங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அவங்க ரிலீஸ் பண்ணாலே போதும், இப்போ இருக்கிற அந்த அவப்பெயர் வந்து அவங்களுக்கு மறையும் அப்படின்னு நான் நம்புறேன்.